அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நித்திகாவை ஒரு குறிப்பிட்ட முறையில் நீங்கள் கூப்பிடும்போது கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு பண உதவி வந்து செய்வாங்க. இது குறித்து நம்மளுடைய சேனலில் ரெண்டு வீடியோ இருக்குங்க. ரெண்டுலேயும் ரெண்டு விதமான மெத்தட்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் ஒவ்வொன்றா செஞ்சு பாருங்கள். எது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ அதை நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் பண வரவுக்காக பரிகாரம் செஞ்சு செஞ்சு எங்களுக்கு சலிச்சு போச்சு, வெறுத்து போச்சு, பரிகாரம் செய்கிற அளவுக்கு டைமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் கற்பூரவள்ளி செடி இருந்துச்சு அப்படின்னா வாழ்நாள் முழுக்க பணவரவு வருவதற்கான ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னாவே போதும், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு வந்து உண்டாகும், லக்ஷ்மி கடாட்சமும் வந்து பெருகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போது ஆஷாட நவராத்திரி நடந்துட்டுருக்குது இல்லைங்களா? இதில் ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்ய முடியலைன்னா கூட ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நாள் நம்ம வழிபாடு செஞ்சாவே அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதில் முதல் விசேஷமான நாள்னு பார்க்கும்போது ஆஷாட பஞ்சமி, அதாவது அந்த பஞ்சமி திதியை வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட நிவேதனம் மட்டும் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கேட்டதுக்கு மேலேயே வந்துட்டு அன்னை வாராகி உங்களுக்கு வந்துட்டு வரமாக கொடுப்பாங்க. பதினாறு செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த மூணு வீடியோக்களினுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆனி மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மதியத்துக்கு மேலே நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சதுர்த்தி திதியானது தொடங்குது. இந்த சதுர்த்திங்கிறது விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு திதியாக கருதப்படுது. மேலும் வளர்ப்பிறை சதுர்த்திங்கிறது வளமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் சனிக்கிழமை நாளோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி திதி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பண வரவை தடுக்கக்கூடிய அந்த நிலை எல்லாமே வந்துட்டு மாறும். நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும்னே சொல்லலாம். அதாவது உங்களுக்கு வர வேண்டிய பணமே பார்த்திங்கன்னா சில இடத்துலலாம் அப்படியே பிளாக் ஆகி இருக்கும்.
நமக்கு எளிதாக கிடைக்கிறது கூட கிடைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே வேலை செஞ்ச இடத்துல சம்பள பாக்கி இருக்கும், இல்லை வேறு யாராவது உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு போயிட்டு ஏமாற்றிருக்கலாம். இந்த மாதிரி பணமும் கூட உங்களுக்கு வந்துட்டு வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து செய்யறதுக்குன்னு பெருசாக வந்து ரூல்ஸ் கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு மதியத்துக்கு மேலே தான் இந்த சதுர்த்தி திதியானது வந்து தொடங்குது. அதனால் மதியம் ஒரு மணி பத்தொம்போது நிமிஷத்துலேருந்து நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்ய தொடங்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு காலையில் ராகு காலம் வந்து ஒன்பது டு பத்தரை அது வந்து முடிஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் நம்மளுக்கு சதுர்த்தி திதியும் இல்லை. அதனால் நம்ம வந்து அதை பெருசாக எடுத்துக்கவே தேவையில்லை. ஆனால் மதியம் வரக்கூடிய அந்த ஒன்று முப்பதுலேருந்து மூணு அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மூணு மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது மூணுங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு வந்து பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து நீக்கக்கூடிய சக்தி கொண்டதுங்க. மேலும் சனிக்கிழமை நாளில் நம்ம கிராம்பு வச்சு பரிகாரம் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். மூணுங்கிற எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும் அப்படிங்கும்போது குருவனுடைய அருளும் வந்து வேணும். அதனால தான் இந்த எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிறோம். மேலும் மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து தேவைப்படுது. ஏற்கனவே இது மாதிரி ஒரு பரிகாரம் நம்மளுடைய சேனலில் வந்து சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு வந்து தெரியல. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நீங்கள் சிவப்பு நிற நூல் இல்லைங்கும் போது அது வந்து குங்குமம் மற்றும் தண்ணீர் அது கலந்து அதை வந்து ரெட் கலராக மாற்றிட்டு அந்த மூணு கிராம்பையும் நீங்கள் டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. அதாவது பொக்கே மாதிரி அந்த காம்பு பகுதியில் ஒன்று சேர்த்து நல்லா டைட்டாக கட்டினீங்கன்னா பார்த்திங்கன்னா அழகாக பூச்செண்டு மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் கட்டி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம் வந்து தேவைப்படுது. பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். மேலும் வீட்டில் இருக்கிற நெகட்டிவான விஷயங்களை நீக்கக்கூடியது, அதாவது எதிர்மறை ஆற்றல்களை வந்து நீக்கக்கூடியது, பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து இழுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் பெருமாளுக்கு உரிய இந்த சனிக்கிழமை நாளில் அவருக்கு பிரியமான இந்த பச்சைக்கற்பூரத்தை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டே பொருள் தான். கிராம்பு மூணு எடுத்துக்கிறோம், அதை ஒரு சிவப்பு நிற நூலால் வந்துட்டு கட்டிக்கிறோம். அடுத்தது கொஞ்சம் பச்சை கற்பூரம் எடுத்துக்கிறோம். அடுத்து ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, இதை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கையினுடைய ஆள்காட்டி விரலையும் குரு விரலையும், அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கரையும் பயன்படுத்தி இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா வந்து இப்படி நசுக்குங்க. கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், இல்லைன்னா ஒரு கல் வச்சு கூட நீங்கள் கொட்டிக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய கையால் பண்ணும்போது இதுக்கு சக்தி வந்து அதிகம், அதுக்காக தான் சொல்கிறேன். கொஞ்சம் நகத்துலையாவது இப்படி கிள்ளி கிள்ளி அதை உடச்சி விட்டு கொஞ்சம் தூள் தூளாக வந்து பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பவுடர் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்கள் உள்ளங்கையில் நடுவில் வந்து இருக்கணும். சிலதெல்லாம் வந்து நான் சுக்கரமேட்டு பகுதி அப்படின்லாம் சொல்லணும்ல, இது அது மாதிரி இல்லாமல் கரெக்டாக இப்படி உள்ளங்கை இப்படி மடக்குனிங்கன்னா நடுவில் குழி வரும் பாருங்கள். அந்த குழிக்குள்ளே இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் இது போல் உங்களுடைய கட்டை விரலாலையும் ஆள்காட்டி விரலாலையும் வந்துட்டு நசுக்கி பவுடர் மாதிரி பண்ணிக்கணும். அதன் பிறகு நம்ம கிராம்பு வந்து கட்டி வச்சோம் பாருங்கள், மூணு கிராம்பையும் பூச்செண்டு மாதிரி. இப்போ இந்த கிராம்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே இந்த ரெண்டு விரலால் பிடிச்சிக்கோங்க. கட்டை விரலாலையும் ஆள்காட்டி விரலாலையும் வந்து இந்த கிராம்புனுடைய அந்த காம்பு பகுதியை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ நம்ம இந்த பச்சை கற்பூரத்தை உள்ளங்கையில் கொட்டி வச்சுருக்கோமில்ல, இதை வந்து தொடுங்க. இதை வந்து நல்லா இப்படி தொட்டுட்டு இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசல் கதவுக்கு வெளியில் போய் நின்றுட்டு அந்த நிலைவாசல் கதவுல முன்னாடி பக்கத்தில், அதாவது நம்ம வெளியிலேருந்து உள்ளே வரோம் இல்லையா, அந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு சிம்பல் வந்து வரைய போகிறோம். அதனால் அந்த இடத்த முதல்ல தொடச்சிட்டு இப்போ இந்த கிராம்புனால் இந்த பச்சை கற்பூரத்தை தொட்டு ஸ்வஸ்திக் சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நான்கு திசைகள்லேருந்து பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பல். விநாயக பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஒரு சிம்பல்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பச்சை கற்பூரத்தில் வரைகிறதுனால இது வந்து யார் கண்ணுக்குமே தெரியாது. ஏன்னா அது ரொம்ப லைட்டாக இருக்கும், வரைகிறோங்கிறதே வந்து தெரியாது. உங்களுக்கு வேணால் தெரியலாம், மற்ற பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியாது. இதுதான் இங்கே மெயின். ஏன்னா நம்ம இப்படி இதை வரைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது யார் கண்ணுக்கும் வந்து தெரியக்கூடாது. ஒரு சில பரிகாரங்களை ரகசியமாக செஞ்சால் தான் நமக்கு பலன் வந்து கிடைக்கும். இப்போ பண வரவில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அதையெல்லாம் உடைக்கக்கூடிய இந்த கிராம்பை பயன்படுத்தி நம்ம இந்த பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய பச்சை கற்பூரத்தை தொட்டு நிலைவாசல் கதவுல வந்து ஸ்வஸ்திக் சிம்பல் வந்து வரைகிறோம். இது வரைகிறதோட மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தொட்டு இந்த சிம்பலுக்கு கீழே நான் சொல்கிற இந்த நம்பரையும் எழுதிக்கோங்க. Four six four two nine. இது விநாயகர் பெருமானுக்கு உரிய number four six four two nine. இதையும் வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் எழுதுனதோ வரைஞ்சதோ உங்களை தவிர வேறு யாருக்குமே வந்து தெரியாது, அதெல்லாம் பரவாயில்ல. இது வந்து வரைஞ்சிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த உள்ளங்கையில் இன்னும் கொஞ்சம் பச்சைக்கற்பூரம் இருக்குது அப்படிங்கும்போது இதை நல்லா கிராம்பில் தோய்த்து எடுத்துக்கோங்க. அதாவது கிராம்பனுடைய அந்த காம்பு பகுதி, அந்த நூல் எல்லாத்துலேயுமே இது ஒட்டுற மாதிரி எல்லா கிரா ப க பச்சைக்கற்பூரத்தையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிடுங்க. மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் இந்த கிராம்பு மேலேயே வந்து தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. பீரோலையும் வைக்கலாம், ஹேண்ட்பேக்லேயும் வைக்கலாம், பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இது வந்து பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நாட்கள் கழித்து இந்த கிராம்புனுடைய நறுமணம் வந்து குறைஞ்சி போயிருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் இதை தூக்கி எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் சூட்சுமமான முறையில் நம்ம இதை செய்யும்போது அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.